Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Aishutte channel,
இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஜயதசமியானது கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நாளை மட்டும் தவற விட்டுறவே கூடாது. ஏன்னா பணம் பல மடங்கு பெருக இந்த நாள் ஒரு விசேஷமான ஒரு நாள். இந்த நாள்ல என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அது நமக்கு பல மடங்கு வெற்றியை தேடி கொடுக்கும், பல மடங்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனாலதான் இந்த விஜயதசமி நாள்ல தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் சிறப்பான முறையில செய்வார்கள். புதிதாக தொழில் தொடங்குவது, புதிதாக குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பது, இது போன்ற பெரிய பெரிய விஷயங்களை இந்த விஜயதசமி நாள்ல செய்வார்கள். இதோடு சேர்த்து இன்னும் சில நல்ல காரியங்களையும் நாம் தொடங்கலாம். இந்த விஜயதசமி தினத்துல நாம் தொடங்கக்கூடிய தொழிலும் கல்வியும் எப்படி சிறப்பாக நடக்குமோ அதே போலதான் நாம் பணத்தை சேகரிப்பதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளும் பல மடங்கு பெருகும்.
Aishutte channel,
விஜயதசமி நாளன்று முடிந்தால் குபேரரது சிலை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு புதிய உண்டியலை வாங்கி அதுல காசு பணத்தை சேர்க்கும் பழக்கத்தை தொடங்குங்கள். உங்களுடைய வீட்டில் காசு சேமிப்பதற்காக ஏதாவது ஒரு டப்பாவை கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா குபேரரது சிலை வடிவில் இருக்கக்கூடிய உண்டியல் கிடைக்கல அப்படின்னு சொன்னா புதிதாக ஒரு டப்பாவை எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் கையால் சேமிப்பின் முதல் ஆரம்பமாக இந்த விஜயதசமி நாள்ல சேமிப்பை தொடங்குங்கள். உங்களால எவ்வளவு முடியுமோ பதினோரு ரூபாய், இருபத்தி ஒரு ரூபாய், இது மாதிரி ஒற்றைப்படையில இருக்கக்கூடிய தொகைய அந்த உண்டியல்ல முதல் கட்டமாக சேமிக்க தொடங்குங்கள். எப்படியாவது அடுத்த வருடத்திற்குள் குறிப்பிட்ட தொகையை சேர்க்க வேண்டும் என்று உறுதியோடு இந்த விஜயதசமி தினத்துல இந்த செயலை தொடங்குங்கள்.
Aishutte channel,
நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது நாள் வரை சேமிக்கவே முடியாதவர்கள் கூட இந்த தினத்துல சேமிப்பை தொடங்கினால் நிச்சயம் அவர்களது கையில் காசு சேரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அடுத்தபடியாக வீட்டுல தன தானியத்திற்கு குறைவில்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அரிசி, பருப்பு, உப்பு போன்ற பொருட்களை சிறிதளவு இன்றைய தினம் புதிதாக வாங்கி உங்கள் சமையல் அறையில் இருக்கக்கூடிய டப்பாவில நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆயுத பூஜை அன்று பூஜை அறையில வைத்து வழிபட்ட இந்த அஞ்சரை பெட்டியில விஜயதசமி அன்று மசாலா பொருட்களை நிரப்ப மறந்து விடாதீர்கள். அடுத்தபடியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பிரச்சனையை நீண்ட நாட்களாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்கள் உங்களுடைய கெட்ட குணங்களை மாற்ற வேண்டும் அல்லது தினமும் காலையில் விரைவாக எழுந்திருக்க வேண்டும், இது போன்ற குறிக்கோள்களை சில பேர் வைத்திருப்பார்கள். இப்படியாக இருக்கக்கூடிய எண்ணங்களை ஓரிரு நாட்கள் செய்துவிட்டு அதை செய்ய முடியாமல் கைவிட்டிருப்பார்கள். இப்படி உறுதிமொழியாக பொதுவாக புத்தாண்டில் தான் நம்ம எடுப்போம். அதே போலதான் இந்த விஜயதசமி தினத்தன்று நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரக்கூடிய மாற்றத்திற்கான உறுதிமொழியை இந்த விஜயதசமி நாள்ல எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கத்தை தூக்கி போட வேண்டும் என்று நினைத்தாலும் உங்களுக்கு என்ன நல்லது வேண்டுமோ அதை இறைவனிடம் வரமாக கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த வரம் உங்களது வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த விஜயதசமி. விஜயம் என்றால் ஜெயம். வாழ்க்கையில் ஜெயித்து படிப்படியாக முன்னேற்றம் அடைவதற்கு என்ன தேவையோ அதை இந்த நாள்ல தொடங்கி நாம் வெற்றியை காண முடியும். அடுத்த வருடத்திற்குள், அதாவது அடுத்து வரக்கூடிய விஜயதசமிக்குள் உங்களது வாழ்க்கையில ஒரு படி மேலே உயர்ந்திருக்கும் என்பது உண்மை. அதனால சிறப்பான இந்த நாள்ல அம்பாளை வழிபட்டு உங்களுக்கு தேவையான அனைத்து நல்ல செயல்களையும் இந்த நாள்ல தொடங்குங்கள். நிச்சயமாக அது பல மடங்காக பெருகி உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள். அந்த நாளை நாம் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். சேமிப்பை தொடங்குங்கள். வருங்காலத்துல கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கையானது அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.